Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். இலங்கையின் பிரதான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். மின்சார வாகனங்களுக்கு தடை. சாதாரணதர பரீட்சையின் விஞ்ஞான பாட வினாத்தாள் குறித்து குற்றச்சாட்டு. யாழில் வெளிநாடு அனுப்புவதாக பண மோசடி, மொட்டுக்கட்சி அமைப்பாளர் அதிரடி கைது. கரட்டுண்டால் பறிபோன குழந்தையின் உயிர். அரச ஊழியர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இருவர் உட்பட நால்வர் கைது. பயணச்சீட்டுகளில் மோசடி, நடைமுறைப்படுத்தப்படவுள்ள அதிரடி சட்டம். இலங்கையில் தொடருந்தினால் ஏற்படும் உயிரிழப்பு வீதம் அதிகரிப்பு. தேர்தல்களை முன்னிட்டு அரசியல்வாதிகளுக்கு தேர்தல் ஆணைக்குழு விதித்துள்ள தடை. தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையின் புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு முழுமையாக மின்சார வாகனங்களை இறக்குமதி செய்யும் காலத்தை நீடிக்க கோரும் அசாதாரண வர்த்தமானி அறிவித்தலுக்கு நாடாளுமன்ற மேற்பேரவைக் குழு தடை விதித்துள்ளது. திட்டத்தில் வெளிப்படைத்தன்மையின்மையே இதற்கு காரணம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மின்சார வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதிக்கும் வர்த்தமானி அறிவித்தலை செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை நீடிப்பது குறித்து பரிசீலிக்க நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தலைமையில் பொது நிதிக்கான குழு கடந்த வாரம் கூடிய போது ஒப்புதல் வழங்கும் செயல்முறையை ஒத்திவைக்க முடிவு செய்யப்பட்டது. இலங்கை புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு முழுமையாக மின்சார வாகன அனுமதிகளை வழங்குவதில் சம்பந்தப்பட்ட அரச நிறுவனங்கள் குழுவிடம் அறிக்கைகளை சமர்ப்பிக்கும் வரை இந்த தடை இருக்கும் என்று ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைக்கு அமைவாக அண்மையில் நடைபெற்ற விஞ்ஞான பாடத்திற்குரிய வினாத்தாள் ஒதுக்கீட்டு திட்டத்திற்கு புறம்பாக தயாரிக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் மதுர வித்தானகே தெரிவித்துள்ளார். இதுகுறித்து ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து குறித்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். விஞ்ஞான பாடம் தொடர்பான வினாத்தாளில் மூன்று பல்தேர்வு வினாக்கள் மற்றும் மூன்று கட்டுரை வினாக்கள் தொடர்பாக ஒதுக்கீட்டு திட்டத்திற்கு புறம்பாக வினாத்தாள் தயாரிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். மேலும் இது தொடர்பில் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகத்திடமும் மதுர வித்தானகே வினவியதாக தெரிவித்துள்ளார். எனவே பரீட்சை முடிந்து ஒரு மாதத்திற்குள் பின்னர் நடத்தப்படும் புள்ளிகள் வழங்கல் முன்னேற்றம் தொடர்பான மீளாவின் போது இத்தொடர்பில் கலந்துரையாடி மாணவர்களுக்கு அநீதி ஏற்படாத வகையில் புள்ளிகளை வழங்குவதற்கான வேலை திட்டத்தை தயாரிப்பதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இதன்போது கூறியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் மதுர வித்தானகே மேலும் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக கூறி மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை இன்று யாழ்ப்பாண பிராந்திய குற்றத்தடுப்பு காவல்துறையினரால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக கூறி குறித்த நபர் ஒன்பது லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மோசடி செய்ததாக காவல்துறையினருக்கு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தீவக அமைப்பாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவரிடம் யாழ்ப்பாணம் பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கரட்டுண்டொன்று தொண்டையில் சிக்கியதில் பத்தொன்பது மாத பெண் குழந்தையொன்று உயிரிழந்துள்ளதாக அனுராதபுரம் சாலியவ போலீசார் தெரிவித்தனர். கடந்த பதினோராம் திகதி மாலை வீட்டில் இருந்தபோது இந்த துயரம் இடம்பெற்றுள்ளது. உடனடியாக குழந்தையை ஒன்று ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் ஆம்புலன்ஸ் சேவையினூடாக நொச்சியகம மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். நொச்சியகம மாவட்ட வைத்தியசாலையிலிருந்து அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு குழந்தையை உடனடியாக அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஆனால் வைத்தியசாலையில் அனுமதிக்கும் போதே குழந்தை உயிரிழந்தமை விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி மூன்று சதவீதமாக உயரும் என எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். அதற்கமைய அரசு ஊழியர்கள் சம்பளத்தை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற சர்வதேச தாதியர் தின நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இதனை குறிப்பிட்டுள்ளார். போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து கனடா செல்ல முயன்ற இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கட்டுநாயக்க விமான நிலைய அதிகாரிகளினால் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களுக்கு போலி கடவுச்சீட்டு தயாரித்து வழங்கிய யாழ்ப்பாணத்தில் வசிக்கும் இருவர் நீர்கொழும்பிலும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அண்மைக்காலமாக போலி கடவுச்சீட்டு விவகாரங்கள் நாட்டில் அதிகரித்துள்ள நிலையில் போலி கடவுச்சீட்டு முகவர்கள் தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். பயணச்சீட்டு மோசடிகள் தொடர்பிலான சுற்றி வளைப்புகளை மேற்கொள்ள மேலதிக அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இப்பணிகளை முன்னெடுப்பதற்கு ஏனைய திணைக்கள அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் லலித் டி அல்விஸ் தெரிவித்துள்ளார். அத்தோடு நியாயமற்ற பயணச்சீட்டுகளின் விலைகள் தொடர்பான சிக்கலை குறைப்பதற்கும் மற்றும் குற்றவாளிகளை கைது செய்வதற்கும் பாதுகாப்பு படையினருடன் நடமாடும் குழுக்கள் இந்த சோதனைகளை மேற்கொள்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பொது போக்குவரத்தை பயன்படுத்தும் போது வழங்கப்படும் பயணச்சீட்டுகளில் நிர்ணயிக்கப்பட்ட விலையை மட்டுமே செலுத்துமாறு லலித் டி அல்விஸ் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த நான்கு மாதங்களில் நாற்பத்தி இரண்டு பேர் தொடருந்து விபத்துகளில் சிக்கியும் தற்கொலை செய்தும் உயிரிழந்துள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த காலப்பகுதியில் தொடருந்து விபத்தில் எண்பத்து நான்கு பேர் காயமடைந்ததாகவும் திணைக்களம் குறிப்பிடுகின்றது. கடந்த இரண்டு வருடங்களுடன் ஒப்பிடுகையில் இந்த வருடத்தில் முதல் நான்கு மாதங்களில் விபத்துக்கள் மற்றும் தற்கொலைகளால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தொடருந்து மேம்பாட்டிற்கான தொழிற்சங்க கூட்டமைப்பின் தலைவர் இந்திக தொடங்கொட தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு தொடருந்து மோதி விபத்துக்களில் சிக்கி நூற்று முப்பத்தைந்து பேர் உயிரிழந்துள்ளதுடன் இருநூற்று ஐம்பத்து நான்கு பேர் காயமடைந்துள்ளனர். மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொடருந்து மோதியதில் நூற்று நாற்பத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளதுடன் இருநூற்று நாற்பத்தி எட்டு பேர் காயமடைந்துள்ளதாக தொடருந்து திணைக்களத்தின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தல் நடைபெறவுள்ள மாதங்களில் பிரதேச அபிவிருத்தி நடவடிக்கைகளின் போது அரசியல்வாதிகளை அழைப்பதை தவிர்த்துக் கொள்ளுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இந்த விடயம் குறித்து தேர்தல்கள் ஆணைக்குழு கடிதம் ஒன்றின் மூலம் அரசாங்கத்துக்கு அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது பிரதேச செயலக மட்டத்தில் அபிவிருத்தி நடவடிக்கைகளை மேற்கொள்வதன் பேரில் அரசியல் பிரச்சார நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படக்கூடும் என பெப்ரல் அமைப்பு தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு சுட்டிக்காட்டியிருந்தது. மேலும் பிரச்சார நடவடிக்கைகள் ஆளுங்கட்சிக்கு சார்பானதாக அமைந்துவிடும் எனவும் குறித்த அமைப்பு தெரிவித்துள்ளது. குழந்தைகளுக்கு பாலூட்டும் பால் போத்தலில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த இரண்டு கைக்குண்டுகள் மற்றும் ரவைகளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெலிப்பன்ன நாவட்டுடுவ பகுதியில் வீடொன்றில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வெலிப்பன்ன போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மேல்மாகாண புலனாய்வு அதிகாரிக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் சுற்றுலா வர்த்தகத்தில் ஈடுபடும் சாரதி என போலீசார் தெரிவிக்கின்றனர். மேலும் அவரிடமிருந்து வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட இரண்டு கைக்குண்டுகள், ரவைகள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ள நிலையில் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் யாவும் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.